முக்கிய செய்தி, திருச்செந்தூரில் தெருக்குழாயில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதி 3 பெண்கள் உயிரிழந்திருக்கின்றனர். திருச்செந்தூரில் தெருக்குழாயில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதி 3 பெண்கள் உயிரிழந்திருக்கின்றனர். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய முழுமையான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சுடலைக்குமார் இணைப்பில் இணைகிறார். சுடலைக்குமார், வணக்கம். திருச்செந்தூரில் தெருக்குழாயில் தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் மீது கார் மோதி 3 பெண்கள் உயிரிழந்திருக்கின்றனர். முழுமையான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மோகன். தூத்துக்குடி மாவட்டம் முக்காணி அருகே சாலை ஓரத்தில் குடிநீர் பிடித்துக் கொண்டிருந்த 3 பெண்கள் மீது இன்று காலை தூத்துக்குடியிலிருந்து திருச்செந்தூர் நோக்கி வந்த அதிவேகமாக வந்த அந்த இன்னோவா காரானது தண்ணீர் பிடித்துக் கொண்டிருந்த பெண்கள் மீது மோதியதில் சம்பவ இடத்தில் 3 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். நட்டாசாந்தி, பார்வதி, அமராவதி ஆகிய 3 பேரும் அந்த அதிவேகமாக இன்னோவா கார் மோதியதின் காரணமாக சம்பவ இடத்திலே உயிரிழந்திருக்கிறார்கள். என்ற பெண் மட்டும் காயத்துடன் தப்பியிருக்கிறார். அவரை தற்பொழுது தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் உயிரிழந்தவருடைய உடல்களும் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த விபத்தை பொறுத்தவரையில் ஏரல் அருகே பெருங்குளம் உடையடி தெருவைச் சேர்ந்த மணிகண்டன் என்பவர் தான் இந்த இனோவா காரை வந்து ஓட்டி வந்திருக்கிறார். பகுதியில் செல்போன் கடை வைத்திருக்கக்கூடிய அந்த மணிகண்டன் நேற்றைய தினம் பெங்களூரில் இருந்து தனது கடைக்கு செல்போன் உள்ளிட்ட பொருட்களை பர்ச்சேஸ் செய்துவிட்டு இன்று காலை வந்து கொண்டிருந்த போதுதான் அதிகாலை நேரத்தில் இந்த சம்பவமானது நிகழ்ந்திருக்கிறது. தூக்கத்தின் காரணமாகவே அவர் வந்து தனது கட்டுப்பாட்டை இழந்து இந்த விபத்து ஏற்பட்டுள்ளதாக காவல்துறை நடத்திய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது மணிகண்டன் மற்றும் அவருடன் வந்தவர்களை காவல்துறையினர் அவர் மீது வழக்கு பதிவு செய்து அவரிடம் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இந்த சம்பவத்தை பொறுத்தவரையில் அடிக்கடி இது போன்ற விபத்துகள் அந்த முக்காணி பகுதியில் ஏற்படுவதாகவும் வேகத்தடை அந்த பகுதியில் அமைக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். வேகத்தடை வைக்கும் வரை தங்களுடைய இந்த இறந்தவர்களுடைய உடலை வாங்க மாட்டோம் என்றும் பொதுமக்கள் தற்பொழுது கூறி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. மோகன்.
தங்களின் விரிவான விவரங்களுக்கு நன்றி சுடலைக்குமார்.